அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறது அமெரிக்காவோட பிரபலமான விருது வழங்கும் விழாவான ஆஸ்கார்ஸ் பற்றி தான். தொண்ணூத்தாறாவது ஆஸ்கார் விழா மார்ச் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஹாலிவுட் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கிற டால்பி தேட்டரில் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆஸ்காரில் பல விஷயங்கள் இந்த ஆண்டும் நடந்திருக்கு. அதில் நம்ம பார்க்க இருக்கிறது ஒரே ஒரு விஷயத்தை பற்றி மட்டும்தான். ஏன் Killers of the Flower Moon திரைப்படத்துக்கு ஆஸ்கார்ஸ் தரல அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். கிறிஸ்டோபர் நோலன் எழுதி இயக்கிய ஓப்பன்ஹைமர் திரைப்படம் ஏழு ஆஸ்கார்களை வாங்கியிருக்கு. மேக்கிங், டைரக்ஷன், பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு ஓப்பன்ஹைமருக்கு கொஞ்சமும் சளைக்காத திரைப்படம் தான் Killers of the Flower Moon. அமெரிக்கர்களை பற்றி Killers of the Flower Moon திரைப்படத்தில் பேசியிருக்கிற விஷயந்தான் இந்த படத்துக்கு ஆஸ்கார் கிடைக்காம போனதுக்கான காரணமோ அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருது. அப்படி என்ன அரசியலை இந்த படம் பேசியிருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, பூர்வகுடிகளான ஓசேஜிகளுக்கு வந்து குடியேறின ஐரோப்பியர்கள், அதாவது இன்றைக்கு அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்க மக்கள் செஞ்ச படுபயங்கர விஷயத்தை பற்றி தான் அந்த திரைப்படம் பேசியிருக்கு. அந்த வரலாற்றை பற்றின ஒரு விரிவான புரிதல் வேணும்னா நம்மளுடைய வலையொலியிலேயே அந்த அந்த ஓசேஜ் படுகொலைகள் பற்றிய ஒரு காணொலியை நம்ம வந்து பதிவேற்றம் செஞ்சுருக்கோம். இந்த காணொலியிலையும் அந்த காணொலியுடைய இணைப்பை வந்து இணைச்சிருக்கோம், மறக்காமல் பாருங்கள். இப்படி தாங்க செஞ்ச படுபயங்கர ஒரு விஷயத்தை உலகத்துக்கு இந்த திரைப்படம் வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு. இதுக்கு ஆஸ்கார் வேறு கொடுத்து இன்னும் நம்ம மானத்தை நாமளே கப்பலில் ஏற்றணுமான்னு ஆஸ் ஆஸ்கார் நிர்வாகம் யோசிச்சிருக்கலாம். ஏன் இதுக்கு பின்னாடி அரசியல்வாதிகளோட அழுத்தமும் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. இந்த சந்தேகம் நமக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் நாற்பத்தி அஞ்சாவது ஆஸ்கார் விருது விழாவில் தி காட்ஃபாதர் திரைப்படத்துக்கு சிறந்த நடிகருக்கான விருது மார்லன் பிராண்டோக்கு அறிவிக்கிறாங்க. ஆனால் விருது வழங்கும் விழாவில் மார்லன் பிராண்டோ அவர் கலந்துக்காமல் சச்சின் லிட்டில் ஃபெதர் அப்படிங்கிற அமெரிக்கன் பழங்குடி பெண் ஒருத்தவங்களை அனுப்பி வைக்கிறாரு. அமெரிக்க அரசு மற்றும் அமெரிக்க திரையுலகம் அமெரிக்க பழங்குடி மக்களுக்கு உரிய அங்கீகாரம் தரல, அவங்கள ரொம்ப மோசமாக நடத்துகிற அந்த விதம் தனக்கு பிடிக்கல அப்படின்னு தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்யும் விதமாக தான் மார்லன் பிராண்டோ அந்த விருதை நிராகரிச்சிருப்பார். இத்தனைக்கும் பிராண்டோ ஒன்றும் பழங்குடி அமெரிக்கர் கிடையாது. அவர் அமெரிக்காவுக்கு வந்து குடியேறிய ஜெர்மானிய மற்றும் ஐரிஷ் வம்சாவளியை சேர்ந்தவர். பிராண்டோ சொல்ல சொன்னதை அப்படியே அவருக்கு பதிலாக விருது வாங்க வந்த அந்த பழங்குடி பெண் விருது மேடையிலே சொல்லிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அங்கேருந்து அமெரிக்க திரையுலகத்தை சேர்ந்த நடிகர்கள், இயக்குநர்கள்னு எல்லாரும் உடனடியாக பூ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அவங்களோட அந்த உடனடி எதிர்வினையிலேயே நமக்கு தெரியுது அமெரிக்க பழங்குடிகளுக்கு ஹாலிவுட்ல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது. இதை பற்றின காணொலி கூட யூடியூப்பில் நிறைய இருக்குது, நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த இந்த வரலாறோட தொடர்ச்சி தான் இப்போ Killers of the Flower Moon திரைப்படத்துக்கும் நடந்திருக்கும் அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஓப்பன்ஹைமர் திரைப்படம் சிறந்த திரைப்படம் தான். அதோட கில்லர்ஸ் ஆஃப் the flower மூனை நம்ம கம்பேர் பண்ணலை. ஆனால் விருது வழங்க எல்லா சாத்தியங்களும் இருந்தும் வழங்காமல் விட்டுருக்காங்க. தனிப்பட்ட முறையில் நான் லில்லி கிளாட்ஸ்டோனுடைய பெர்ஃபார்மன்ஸ்க்கு சிறந்த நடிகைக்கான விருதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதுவும் அவங்களுக்கு கிடைக்கல. இது போன்ற சமூக பிரச்சனைகளை பேசுகிற கசப்பான வரலாற்றை மேற்கோள் காட்டி நினைவுபடுத்துகிற திரைப்படங்களுக்கு விருது கொடுக்கறது அப்படிங்கிறது அது போன்ற நல்ல படைப்புகளை மக்களுக்கு தொடர்ச்சியாக தருவதற்கு படைப்பாளிகளுக்கு ஒரு ஊக்கப்படுத்துகிற விஷயமா இருக்கும். அந்த ஆற்றாமையில் தான் இந்த காணொலி நம்ம பதிவு செய்கிறோம். வேறு எந்த நோக்கமும் கிடையாது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.